1 கொரிந்தியர் 1 அதிகாரம் 10 வசனம் வாசிங்க. பிரிவினை இல்லாமல் இருக்கு, வாசிங்க.
சகோதரரே, நீங்கள் எல்லாரும் ஒரே காரியத்தை பேசவும் பிரிவினைகள் இல்லாமல் ஏக மனதும் ஏக யோசனை உள்ளவர்களாய் சீர்பொருந்தி இருக்க வேண்டும் என்று நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களுக்கு புத்தி சொல்கிறேன்.
பாருங்க, பிரிவினை இல்லாம நீங்க ஒரே மனமும் ஒரே யோசனை. ஒரு ஆளுக்கு ஒரு யோசனை இருக்கு, இன்னொரு ஆளுக்கு அந்த யோசனை இல்லை. அப்ப என்ன, சரியா தாந்து போவோம், சகிச்சு போவோம், இசைஞ்சு போவோம். அப்பதான் சீர் பொருந்த முடியும். இப்ப சீர் பொருந்தல, பிரிவினை உண்டு. பொருந்த முடியல, பிரிவினை உண்டா. சீர் பொருந்தது எப்பதான் முடியுமா? அவங்க சொல்றாங்க இந்த காரியம் இல்லை, இந்த இதுல இவங்க இந்த காரியம் ஒரு முடிவு எடுத்திருக்காங்க, இந்த காரியம் நான் தாந்து போறேன். அப்போ அங்க சீர் பொருந்த முடியுது. உங்க வாழ்க்கை நீங்களே பாருங்க. பிலிப்பியர்கள் நிருபம் 2வது 2வது வசனம் வாசிங்க.
நீங்கள் ஏக சிந்தையும் ஏக அன்பும் உள்ளவர்களாயிருந்து இசைந்த ஆத்துமாக்களாய்
இசைந்த ஆத்துமாக்கள், அதாவது ஒரு பிரச்சனை வரக்கூடாது, ஒரு காரியம் நல்லபடியா முடியணும். அப்ப அதுக்கு என்னங்கிறத மட்டும் யோசிக்கணும். இசைஞ்ச ஆத்துமாக்களாய்
ஒன்றையே சிந்தித்து என் சந்தோஷத்தை நிறைவாக்குங்கள்.
1 சாமுவேல் 21:8 வாசிங்க. அங்க ஒரு மனுஷனுடைய வளர்ச்சியை குறித்து சொல்லப்பட்டிருக்கு, வாசிங்க. 1 சாமுவேல் 21:8.
தாவீது அகிமெலேக்கை பார்த்து, இங்கே உம்முடைய வசத்தில் ஒரு ஈட்டியானாலும் பட்டயமானாலும் இல்லையா? ராஜாவின் காரியம் அவசரமானபடியினால் என் பட்டயத்தை ஆகிலும் என் ஆயுதங்களை ஆகிலும் நான் எடுத்துக்கொண்டு வரவில்லை என்றான்.
இப்ப பாருங்க, இது எதுக்கு இங்க இடத்துல சொல்ல வரேன்னா, ஒரு வளர்ச்சி இந்த ஒரு வசனம் காட்டுது. அது என்னையா வளர்ச்சியை காட்டுதுன்னா, இப்போ அகிமெலேக்கு யாருன்னா ஆசாரியன். ஆசாரியன்ட்ட போய் தாவீது ராஜா என்ன கேட்கிறாருன்னா, ஈட்டி இருக்கா பட்டயம் இருக்கான்னு. இந்த தாவீது ராஜா என்ன, அவரோட கூட சேர்ந்த ஜனங்களும் யாருக்கு, சவுலுக்கு விலகி சவுலுக்கு பயந்து சவுல் ராஜா அவன் கூட யாரு யுத்த சேனை வீரர்கள் இருக்கிறாங்க, எல்லாரும் பின்தொடர்றாங்க, இவங்களுக்கு விலகி ஓடிட்டே இருக்காரு. அப்படி ஓடிட்டு இருக்கிற மனுஷன் அந்த நேரம் அவர் கையில என்ன இல்லை, பட்டயம் இல்லை, ஈட்டி இல்லை. இப்ப அவர் என்ன கேட்கிறாரு ஆசிரியன்ட்ட பார்த்து, உங்க கையில ஈட்டியோ பட்டயமோ தாங்க. இது எதை தான் நமக்கு ஞாபகப்படுத்தணும்? ஒரே ஒரு காரியம், அதாவது பிலிஸ்தியர் அதுல வந்து பெரிய கோலியாத்தை எப்படி கொன்னாரு? கூழாங்கல்ல, வேற 5 கூழாங்கல்லை எடுத்துக்கிட்டாரு, ஒன்னா சரியா அடிச்சாரு, போயிட்டு. இப்ப அவர் எதை விரும்பல தெரியுமா? கூழாங்கல்ல விரும்பல. அதாவது மேய்ப்பனா இருக்கும்போது கூழாங்கல் எடுத்துக்கிட்டாரு. அதுக்கு பிறகு 1 சாமுவேல் 18 அதிகாரத்துல இருக்குது, சவுல் என்ன செய்வாரு, தாவீத யுத்த வீரர்களுக்கு தலைவனாக வைப்பாருன்னு இருக்கு. அப்ப யுத்த வீரருக்கு தலைவனான பிறகு அந்த மனுஷன் மறுபடி கூழாங்கல்ல எடுக்கல. சொல்லுது புரியுதா? இப்ப தான் கையில எதுவுமே இல்லாத உடனே அந்த மனுஷன் ஈஸியா என்ன செய்யலாம், ஒரு கூழாங்கல்ல எடுக்கலாம், எடுத்து இது எனக்கு வச்சிருக்கலாம். இல்ல, அந்த மனுஷன் தெளிந்த புத்தியா எப்படி இருக்கிறாரு, ஆயுதத்தை தான் கேட்கிறார். காரணம் என்ன தெரியுமா? அதுக்கு பிறகு அந்த மனுஷனுடைய பயிற்சிகள் காரியங்களாலும் சரி, எல்லா காரியத்திலும் அந்த மனுஷன் ஒரு வளர்ச்சி அடைஞ்சிட்டான். வளர்ச்சி அடைஞ்ச பிறகு கூழாங்கல்ல அந்த மனுஷன் தேடி போகல. எதை விரும்புறாரு தெரியுமா? எப்படி ஆனாலும் என் கையில ஈட்டி தான் வேணும், இல்லைன்னா பட்டயம் தான் வேணும். அதே போலதான் உங்களுடைய வாழ்க்கையில ஒரு வளர்ச்சி இருக்கு. என்ன வளர்ச்சி தெரியுமா? நான் 5 வருஷம் விசுவாசி ஆயிட்டேன், 10 வருஷம் விசுவாசி ஆயிட்டேன், 20 வருஷம் விசுவாசி ஆயிட்டேன், மறுபடியும் எப்படி முதல்ல இருக்கிறது மாதிரி அந்த கடின குணம், ஐக்கிய குறவு, சண்டை, வாக்குவாதம், கசப்பு இது இருக்கக்கூடாது. ஏன்னா எத்தனையோ தடவை மேலேயும் கீழே நீங்க வசனம் படிக்கிறீங்க. அப்ப இவ்வளோ வசனங்களை படிச்சும் கூட உங்களுடைய ஆவிக்குரிய ஜீவியத்துல ஐக்கியங்கிறதான ஒரு காரியத்துல வளர்ச்சியே வரையல. ஏன் நீங்க வளர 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 ஒரு வளர்ச்சி உங்களுக்குள்ள இருக்கணும். அதை நீங்க அடுத்தவங்களுக்கு காண்பிக்கணும்.